வணக்கம். S J Mandrigam. இந்த மாந்திரீகத்தில் உடல் கட்டு. கட்டுன்னு வந்துட்டாவே உடலை கட்டி வைப்பாங்க. எந்த விதமான செயல்பாடும் செய்ய முடியாத அளவுக்கு உடல் கட்டு. நாம பேசி காசு பணத்தை சம்பாதிப்பது வியாபாரம், தொழில், எந்த தொழிலாக இருந்தாலும் நாம் பேசும்போதே மற்றவங்களுக்கு ஆகாது, பிடிக்காது. அது குடும்பத்தில் இருக்கட்டும், வேலை செய்கிற இடத்துல இருக்கட்டும், இல்லை வியாபாரம் பண்ணுற இடத்துலையோ தொழில் செய்கிற இடத்துலையோ எங்கே இருந்தாலும் வாய்க்கட்டை போட்டு விட்டால் நம்ம பேசுறதுல தான் பிரச்சனையாக வரும். பேசினாவே அது சண்டையில் போய் முடியும். பேசுகிற வார்த்தையிலே வந்து நிறைய பிரச்சனைகளையும் வருமானம் இல்லாத செய்கிறது தான் வாய்க்கட்டு. இதில் கண்கட்டு இருக்கு, திசைக்கட்டு இருக்கு, எல்லைக்கட்டு இருக்கு. நான்கு திசை, எட்டு திக்கு, பதினாறு கோணத்திற்குண்டான கட்டு இருக்கு. இந்த கட்டு எல்லாமே எதுக்காக போடுவான்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்ம வாய் சும்மா இருக்காது. யாரையா பார்த்து ஏதோ செஞ்சுக்கிட்டு போறாங்க, அமைதியாக இருக்கலாம்னு இருக்கிறது இல்லை. ஒருத்தர் மேலே போறாமையில பேசுறது இல்லை. நல்லா இருக்கிறேன்னா நல்லா இருப்பதை கடவுள் கொடுத்ததாக நினைக்கிறத விட்டுட்டு மற்றவங்க மேலே பழி பாவத்தை சொல்லிக்கிட்டு இருந்தால் கோபத்தில் போடுவாங்க. இல்லை குறி சொல்கிறவங்களா இருந்தால் வாக்கு பலிதம் வரக்கூடாதுன்னு வாய்க்கட்டு போடுவாங்க. நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்களா, வியாபாரம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக வியாபாரத்திற்கு கட்டு போடுவாங்க. நீங்கள் தொழில் பண்ணுறீங்கன்னா தொழிலுக்கும் கட்டு இருக்குது. இந்த கட்டெல்லாம் எப்படி போடுவாங்க கேட்டிங்கனாக்கா, ஈனக்கடாரி சாம்பல் எடுப்பாங்க. ஈனக்கடாரின்னா புரியுங்களா உங்களுக்கு? ஈனக்கடாரி என்பது கன்று ஈனாத பசுமாட்டின் சாணத்தை எடுப்பாங்க. அந்த சாணத்தை எடுத்து மொத்தமாக சேர்த்து வச்சு அதை நல்லா காய வைப்பாங்க. காய வச்சுட்டு அந்த சாணத்தை கற்பூரம் போட்டு எரித்து, தர்ப புல்லு போட்டு எரித்து, கருந்துளசி போட்டு எரித்து அதை சாம்பலாக்குவாங்க. அதுதான் விபூதி. இதை நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். இதை எரித்து பதப்படுத்தி நன்மையை செய்யறதுக்கு, அதாவது யாராவது வராங்க, தோஷம் பட்டு இருக்கு, திருஷ்டி பட்டு இருக்கு, இல்லை நைட்டில் தூங்கும்போது வந்து பேய் பிசாசு தொல்லை இருக்கு, கெட்ட கனவு வருது, குடும்பத்தை சுற்றி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னாக்கா அதை தெளிக்கிறதுக்கும் நெத்தியில் திருநீராக இட்டுக்கொள்வதற்கு அதை பயன்படுத்துவாங்க.
இது நல்லதுக்கு. கெட்டதுன்னா கடுமையான கட்டுக்களை போடணும்னா அதுக்கு மீதி நாலு இருக்கு. ஒன்று மயான சாம்பல், இன்னொன்று எட்டி எருக்கன், அதுக்கப்புறம் சிறிய நங்கை பெரிய நங்கை. இதை சுத்தமாக பறிச்சுக்கிட்டு வந்து அதை நிழலில் காய வச்சு அதை எரித்து சாம்பலாக்கி அதை இந்த விபூதியில் கலந்து வச்சுக்குவாங்க. பகைவர்களை வந்து இருக்கிற இடம் தெரியாம அழிப்பதற்கு இது கட்டு போட்டு விட்டுட்டாங்கன்னாக்கா எந்த செயல் செய்தாலும் எந்த முடிவு எடுத்தாலும் எந்த வியாபாரம் பண்ணாலும் அது விளங்காமலே போயிடும். எட்டிக்கு அவ்வளவு சக்தி உண்டு. எட்டி மரத்தினுடைய தெற்கு பக்கம் வேற எடுத்தா இன்னும் கடுமையா பாதிப்பை கொடுக்கும். அடுத்தது புரசு மரம். இந்த புரசு மரத்தில் வடக்கு முகமாக இருக்கக்கூடிய வேரை எடுத்துட்டு வந்து அது சுட்டெரிச்சு அந்த சாம்பலை இந்த விபூதியில கலப்பாங்க. பசுமாட்டின் சாணம் என்பது தேவர்களுக்கு தெய்வ தேவதைகளுக்கு மிகவும் உகந்தது. அதுலேயும் இதை கலப்பாங்க. இந்த புரசு மரத்தினுடைய வடக்கு வேரை எடுத்து அதுவும் அமாவாசைக்கு மறுநாள் எடுப்பாங்க, பாட்டி மரத்தில் அன்னைக்கு எடுப்பாங்க. இல்லை செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமையில எடுத்து எரிச்சாங்கனாக்கா கணவன் மனைவி பிரிவு, நண்பர்களை பிரிக்கிறது, வித்வேசனம் செய்து பல வகையிலும் தொல்லைகளை கொடுத்துடலாம். அதே போல மயான சாம்பல், மயான சாம்பலை எடுத்து வியாபாரம் செய்யற இடத்திலும் சரி, மயான சாம்பல்ல பல விதிமுறைகள் இருக்கு, எப்படி எடுக்கணுன்றது. மயான சாம்பலை நேராக போகணும் எடுத்துட்டு வந்து அதை பயன்படுத்தணும்னு நினைக்கக்கூடாது. மயான சாம்பலை எடுக்கிறதுக்கு எரிக்கிற அந்த பிணத்தினுடைய ரகசியம் தெரிஞ்சிருக்கணும். அது வந்து முன்னாடி காலத்துல கண்ணி கழியாதவங்களாகவும், செவ்வாய்க்கிழமை இறந்தவங்கள செவ்வாய்க்கிழமை எரிச்சவங்களாக இருக்கணும், சனிக்கிழமை இறந்தவங்க சனிக்கிழமை எரிச்ச மாதிரி இருக்கணும். எல்லா மயான சாம்பலுக்கும் அந்த வேலையை கொடுத்துடாது. அந்த நாளில் பார்த்துக்கிட்டு இருந்து ஒரு மாந்திரிகத்தை முழுமையாக கற்று அதை நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெறணும்னா வாழ்க்கையில் பாதி ஆயுள் முடிந்து அதுக்கு பிறகுதான் உங்களால் ஜெயிக்க முடியும். இதில் வர நன்மையும் தீமையும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் பல வகையான போராட்டங்களும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமான்னு போராடி போராடி ஒரு நல்ல நிலையில் நீங்கள் உட்காரணும்னு கேட்டாக்கா பாதி ஆயுள் முடிஞ்சிடும். அவ்வளவு கஷ்டமானது. இன்னைக்கு தொட்டமா நாளைக்கு வெற்றி பெற்றோமா அப்படியெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு பொருளையும் சேகரிக்கணும். தெரிஞ்சவங்க சொல்லி தர மாட்டாங்க, தெரியாதவங்க அலைஞ்சுக்கிட்டே இருக்கணும் வாழ்நாள் முழுக்க. சரி, மயான சாம்பல்ல இவ்வளவு ரகசியம் இருக்கு. சரி, கருங்கோழி, கருங்கோழியினுடைய உதிரத்தை சேர்த்து கூட சில கட்டுக்கள் போடலாம்.
மாந்திரிகத்துக்கு எந்த விதமான எலுமிச்சம்பழம், முட்டை, தேங்காய், தகுடு, தாயத்து, கருமைய, உரு மாந்திரிகம், கரு மாந்திரிகம், எந்திர மாந்திரிகம், மந்திர மாந்திரிகம், இது எல்லாமே இல்லாம வெறும் ஈனக்கிடாரின்னு சொல்லக்கூடிய அந்த பசுமாட்டினுடைய சாணத்தை எடுத்து அதை நிழலிலோ வெயிலிலோ காய வச்சு அதை சாம்பலாக்கி, சாம்பலாக்குறது விறகு போட்டு சாம்பலாக்க கூடாது. அப்போ கற்பூரம் எவ்வளோ தேவைப்படும், தர்ப புள்ளி எவ்வளோ தேவைப்படும். அதை வந்து நீங்க செய்யக்கூடிய நாட்கள் வந்து கேட்டீங்கன்னா பௌர்ணமி நேரத்திலையும், அந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா எப்படி வரணும்னு கேட்டீங்கன்னாக்கா எந்த பௌர்ணமியிலும் செய்திடக்கூடாது. சித்ரா பௌர்ணமியில செய்யலாம் ஒன்று, வைகாசி மாசத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில செய்யலாம், ஆடி மாசத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் செய்யலாம், ஆவணி மாசத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் செய்யலாம், கார்த்திகை மாசத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில் செய்யலாம். இப்படி வந்து நாள், நட்சத்திரம், திதி, கரணம், யோகம் சொல்லக்கூடிய இதுக்கும் தேவைப்படும். எடுத்த உடனே ஏதாச்சும் ஒரு விபூதியை கொண்டு வந்து மேலே மந்திரிச்சு போட்டால் உடனே நடக்கும்னு நினைக்கக்கூடாது. சரி, இதே போல வாய்க்கட்டு, கைக்கட்டு, உடல் கட்டு, திசைக்கட்டு, எல்லை கட்டு, அதுக்கப்புறம் உடலில் வியாதிகளை உருவாக்குவதற்கு ஒரு கட்டு இருக்கும். அந்த கட்டை எப்படி போடுவான்னு கேட்டீங்கன்னாக்கா, இடுகாட்டில் அல்லது சுடுகாட்டில் இருக்கக்கூடிய ஊமத்தம், அது கரு ஊமத்தமா இருந்தா பட்டுன்னு வேலை செய்யும். அதை வாங்கிட்டு வந்து எந்த எதிரியவோ இல்லைன்னா எந்த துரோகி, எதிரிக்கும் துரோகிக்கும் தான். அதை விட்டு சும்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க கட்டு போட்டு துரோகியர் உங்களை வாழ முடியாத அளவுக்கு தொல்லை கொடுக்கணும். இல்லை உங்களுக்கு மரண மரணத்திற்கு ஒப்பான தண்டனையை கொடுத்துருக்கணும், அவமானத்தை கொடுத்துருக்கணும், உங்களை உங்ககிட்ட இருந்து சொத்து, பணம், மண்ணு, பொண்ணுன்னு பறிச்சிருக்கணும். இது துரோகத்தை சேரும். அவங்களுக்கு மயானத்தில் அல்லது இடுகாட்டில் இருக்கக்கூடிய அந்த கருவூமத்தத்தை கொண்டு வந்து அவங்களுடைய பேரை வந்து செம்பு தகடு இல்லைன்னு கேட்டால் காரிய தகடு, இந்த தகட்டுல வந்து அவங்க பேரை எழுதி அதை அப்படியே காய வைக்கணும். அது ரெண்டா பிளந்துட்டு அதுக்குள்ள வந்து இந்த தகடை வச்சு காய வைக்கணும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் கற்பூரம், எருக்கங்குச்சி, எட்டி குச்சி, பேய் பீர்க்கன், பேய் அவரை, அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா புரசு மரத்தினுடைய தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய வேர், இது எல்லாமே சேர்த்து ஒரு இடம், வீட்டில் தான் எரிக்கக்கூடாது, தனிமையான இடத்துல போய் ஒரு மண் பாத்திரத்துல போட்டு கற்பூரம் போட்டு எரிக்கணும். இதுல தர்ப்ப புல்லு சேர்க்கக்கூடாது, கெட்டது செய்யறதுனால. இதை நீங்க போட்டு அதை எரிச்சிட்டு அந்த சாம்பலை எடுத்துட்டு வந்து பன்றியோட உதிரம், அதனோட வெண்கடுகு, அதனுடன் இவங்களுடைய போட்டோ, யாரை நீங்க அழிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய போட்டோ, இது எல்லாமே அதில் வச்சு நீங்க மயானத்துல கொண்டு போய் இல்லை இடுகாட்டத்தில் கொண்டு போயிட்டு நீங்க தெற்கு முகமா அமர்ந்து வேப்ப எண்ணெயால விளக்கை ஏற்றி மந்திரம் சொல்ல வேண்டியதா இருக்கும். நேராக ஒரு பொருள் எடுத்துன்னு போயிட்டு அவங்க மேலே போட்டோன்னு சைனம் கட்டிங்கனாக்கா முப்பது வருஷம் சர்வீஸ் வேணும், இல்லை இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கணும். மாந்திரிகத்தில் செய்து அந்த மந்திரங்களும் மந்திர உபாசனைகளும் எந்திரங்களும் எந்திரத்துக்கு உண்டான மகிமையும் தெரிஞ்சு பல ஆயிரம் பேரை சந்தித்து அவங்ககிட்ட இருக்கிற நிறை குறைகள் எல்லாம் செய்து அவங்ககிட்ட இருந்து நல்ல பேரை வாங்கி அந்த மந்திரத்தில் வந்து கேட்டீங்கன்னாக்கா உங்களை சுத்தி ஒரு கவசம் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கோம். அவங்க கொடுக்கறது தான் சட்டு நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். ஏன்னு கேட்டாக்கா இதுதான் நல்லது, இந்த நாள் தான் நல்லது, இந்த நேரம் தான் நல்லதுன்னு கொடுப்பாங்க. எடுத்த உடனே செய்திட முடியாது. அதை போட்டோவோட வச்சு அவங்க பேரை சொல்லி அவங்களுடைய தாயார் பேரை சொல்லி நீங்க மந்திரத்தை சொல்லி அந்த மந்திரத்தை செய்து முடிச்சதுக்கு அப்புறம் எரியிற அந்த வேப்பெண்ணெயிலேயே இந்த விபூதியை அதில் போட்டு குழைச்சி மையாகிற சரி செய்து இதனோட சேர்ந்து சண்டால கரு, அஷ்ட க அஷ்டக்கரு இருக்கு இல்லையா, அதில் வந்து கேட்டீங்கன்னாக்கா பேதன கரு, மாரண கருவெல்லாம் இதில் சேர்த்து அதை கொண்டு போயிட்டு அவங்க வீட்டை தகு தகுடு தாயத்தமாக போட்டு வரலாம். அப்படி இல்லைனாக்கா அவங்க வீட்டில் வந்து மையை தடவிட்டு வரலாம். இல்லைனாக்கா அவங்க மேலே படுற மாதிரியோ இல்லை அவங்க வீட்டில் இருக்கிற மாதிரியோ அவங்க எதனா வச்சு அவங்க வீட்டுக்குள்ளே வந்து அந்த பொருள் போகிற மாதிரி செய்தாக்கா கடுமையான மாரணத்துக்கு உண்டான தண்டனையை கொடுக்கும். ஏன் மாரணமே நடக்கும், உங்களுக்கு கொடுமை அதிகமாக செய்திருந்தா. இப்படிப்பட்ட ஒரு சாதாரண உடல் கட்டுல ஆரம்பிச்ச இந்த ஈனக்கிடாரினுடைய சாணத்திலிருந்து எடுக்கக்கூடிய மை விபூதி மையாக உருவாக்கப்பட்டு எத்தனை வகையில் செயல்படுது பாருங்க. இதோட சேர்ந்து குடி தைலம், ஐங்கோல தைலம், அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா இன்னும் சில மைகள் இருக்குது. அந்த மையெல்லாம் சேர்த்து போட்டோம்னா கடுமையாக பாதிப்புகளை கொடுக்கும். இதை செய்யறதுக்கு நாலு நட்சத்திரம் சொல்லியிருக்கோம். இதை பயன்படுத்தணும்னாக்கா இதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரமாகப்பட்டது உங்களுக்கு இதை செய்யறதுக்கு உண்டான அனைத்து வகையான பொருட்களை சேகரிச்சிட்டீங்கன்னாக்கா இந்த மந்திரத்தை சொல்லுங்க. பசுமாட்டினுடைய சாணத்தை எடுக்க சொல்லியிருக்கிறோம். ஓம் பகவதி ஈஸ்வரி என்கின்ற தேகத்தில் பஞ்சாட்சரமூர்த்தி காவல், கைகளில் மகேஸ்வரி காவல், கைகளில் மகேஸ்வரி காவல். ஓம், பொறுமையா கேட்டுக்குங்க சொல்றேன். ஓம் பகவதி ஈஸ்வரி என்ற தேகத்தில் பஞ்சாட்சரமூர்த்தி காவல், கைகளில் அம்பிகேஸ்வரி காவல், சாமுண்டீஸ்வரி காவல் என்ற சிரசு முதல் பாதம் வரையில் அஷ்ட தேவர்களும் ஓம் என்ற ஆட்சாரமும் காதில் வீரபத்ர தேவனும் நவகிரகங்களும் நவநாயகர்களும் எங்களை சுற்றி காப்பாற்ற ஓம் நமச்சிவாய ஓம். இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை, ஆயிரத்தி எட்டு முறை, லட்சத்தி எட்டு முறைன்னு உரு போட்டு வச்சுக்கணும். இதுக்கு நாட்களை குறிக்கணும்.
இதை செய்து முடித்து உடல் கட்டு, தேக கட்டு, யாருக்கு வேணாலும் கட்டு போடலாம். நீங்கள் இந்த வெறும் விபூதியை கொண்டு போயிட்டு எடுத்துன்னு போயிட்டு வியாபாரம் செய்கிறதுல போகிறதில்ல. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பொருட்களை சேர்க்கணும். அதை சேர்த்து கொண்டு போய் போடணும். தொழில் செய்கிற இடத்துல போடணும். வாய்க்கட்டு போடுறதுக்கு உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் கட்டு போடணும். அந்த கட்டை போட்டுட்டீங்கன்னாக்கா அந்த விபூதி அப்படி கீழே போட்டுட்டு போகிறதில்ல. யாருக்கு நீங்கள் கட்டு கட்டுறீங்களோ அவங்களுடைய கால்கள் அதை தாண்டுற மாதிரி அந்த விபூதியை போடணும். இல்லை அவங்க வீட்டை சுற்றி போடணும், இல்லை அந்த வீட்டுக்குள்ளே போடணும், இல்லை வியாபாரம் செய்கிற இடத்துல போடணும், இல்லை தொழில் செய்கிற இடத்துல போடணும். இல்லை இதே விபூதியை வச்சு ஏவல் செய்தும் பயன்படுத்தலாம். அது எப்படின்றது இன்னொரு பதிவில் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வரேன். சரிங்களா? இன்னொரு பதிவில் போடும்போது ஒவ்வொன்றையும் சொல்லிக்கிட்டே வரேன். இது வந்து உங்களுக்கு விபூதியால் உடல் கட்டு போடுவது எப்படின்னு போட்டிருக்கோம். இதுக்கு இவ்வளோ வருது. இன்னும் பல வகையான கட்டு இருக்கு. பல வகையான ஏவல், பில்லி, சூனியம், செய்வன பாதிப்பு, அஷ்டகர்மத்தில் வந்து அறுபத்தி நான்கு வகையாக பிரிக்கப்பட்டு செய்யலாம். சரிங்களா? அது இன்னொரு பதிவில் சொல்லிக்கிட்டே வரேன். நன்றி, வணக்கம்.